அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்க தென் மண்டல நிர்வாகிகளோடு எடப்பாடி பழனிச்சாமி ஆலோசனை. அதிமுக வலிமையாக இல்லை, வரும் தேர்தலில் அதிமுகவால் வெற்றி பெற முடியாது. திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. திமுக கூட்டணி தொடர்ச்சியாக பதிமூன்று தேர்தல்களில் வெற்றி பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமியால் அதுபோன்ற தொடர் வெற்றியை கொடுக்க முடியவில்லை. மேலும் திமுக கூட்டணியில் பதினெட்டிற்கும் மேற்பட்ட கட்சிகள் உள்ளன. தொடர்ச்சியாக பல தேர்தல்களாக அவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களிடையேயான வாக்கு பரிமாற்றம் என்பது சீராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் அதிமுக கூட்டணியில் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு புதிய கூட்டணி உருவாக்கப்படுகிறது. இந்த புதிய கூட்டணி உருவாக்கத்தால் கட்சிகளுக்கிடையே சுமூகமான உறவு இல்லை. கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதும் இல்லை. தேர்தல் சமயத்தில் உள்ளடி வேலைகளில் இறங்கி மற்றவரை தோற்கடித்து விடுகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையால் தான் அதிமுக கூட்டணி தொடர்ச்சியாக தோல்வி அடைந்து வருகிறது. மேலும் வரும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு வலிமையான கூட்டணி தேவை. பாஜக அதிமுகவை தவிர்த்து இந்த கூட்டணியில் வலிமையான கட்சிகள் இல்லை. பாமகவும் இரண்டுபட்டுள்ளது. அன்புமணி மட்டுமே இந்த கூட்டணியை ஆதரித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் வேறு யாரும் இந்த கூட்டணிக்கு வரவில்லை. எனவே பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் இவர்களோடு இருந்த OPS, ttv Dinakaran கூட எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நாங்கள் ஒருபோதும் இந்த கூட்டணியில் இருக்க மாட்டோம் என்று வெளியேறிவிட்டார்கள். எனவேதான் அமித்ஷா அவர்கள் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்பு ஓபிஎஸ்ஐ டெல்லிக்கே அழைத்து அவரோடு ஆலோசனை நடத்தினார். மேலும் அண்ணாமலையையும் டெல்லிக்கு அழைத்து எடப்பாடி பழனிசாமியிடம் பேசுங்கள், ttv Dinakaran, OPS போன்றவர்கள் நமது கூட்டணிக்கு வேண்டும் என அறிவுறுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் இன்று அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த பொதுக்குழுவில் அனைத்து விதமான அதிகாரங்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது தேர்தலில் யாரோடு கூட்டணி வைப்பது, யார் யாருக்கு எவ்வளவு தொகுதிகளை ஒதுக்குவது, எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது என அனைத்து விதமான அதிகாரங்களும் இவருக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் வேட்பாளர் தேர்வுக்கான அதிகாரமும் இவருக்கு உள்ளது. முதலமைச்சர் வேட்பாளராகவும் இவரை தேர்வு செய்துள்ளார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நேற்று எடப்பாடி பழனிசாமி தென் தமிழகத்தைச் சேர்ந்த Natham Viswanathan, Dindigul Srinivasan, R P Udhayakumar, Sellur Raju, Kadambur Raju, Rajan Chellappa, Kamaraj, O S Manian போன்றவர்களோடு தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு இருந்ததாக கூறப்படுகிறது. அதாவது தென் தமிழகத்தில் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சரிந்துவிட்டது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் இது தெள்ள தெளிவாக தெரிந்தது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் ஒன்பது தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டை இழந்தது. இவை அனைத்தும் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில்தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரும் தேர்தலை நாம் எதிர்கொள்ளும் பொழுது OPS, ttv Dinakaran, சசிகலா போன்றவர்கள் நமது கூட்டணியில் இல்லாமல் இருப்பதனால் இது நமது கூட்டணிக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா, நமது வேட்பாளர்கள் அங்கு வெற்றி பெறுவார்களா என கேள்வி கேட்டதாகவும், மேலும் ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைக்கலாமா வேண்டாமா என்பது குறித்து ஆலோசித்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் தென்மண்டல நிர்வாகிகள் அனைவருமே சசிகலா, ttv தினகரனை நீங்கள் இணைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்கள் கட்சிக்குள் வந்தால் உங்களுக்கு போட்டியான உயர் பதவியை கேட்பார்கள். ஆனால் ops அவ்வாறு கேட்க மாட்டார். அவர் எனக்கு எந்த விதமான அதிகாரமும் தேவையில்லை, கட்சியில் இணைத்துக் கொண்டால் போதும் என்றுதான் கூறி வருகிறார். மேலும் ஓபிஎஸ்ஐ மட்டுமாவது நாம் நமது கட்சியில் இணைக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் நம்மால் தென்மண்டலத்தில் வெற்றி பெற முடியாது என கூறியதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு சில நிர்வாகிகளோ ஓபிஎஸ்ஐ இணைக்கவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, ஓபிஎஸ்ஸின் மகன்களான ஜெயபிரதீப் மற்றும் ரவீந்திரநாத் குமாரையாவது இணைத்து தென்மண்டலத்தில் உள்ள முக்குலத்தோர் சமுதாயத்தை சமாதானம் செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் நம்மால் வாக்கு வங்கியை பெற முடியும், வெற்றி பெற முடியும் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி ஓபிஎஸ்ஐ சேர்ப்பதற்கு அவ்வளவாக ஆர்வம் காட்டவில்லை என்றாலும் வரும் தேர்தலை கருத்தில் கொண்டு அமைதி காத்து வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஓபிஎஸ்ஸின் மகன்கள் இருவரையும் கட்சிக்குள் இணைப்பதற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை போடவில்லை, அதே சமயத்தில் தாமதப்படுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இதனால்தான் ops அவர்கள் வரும் பத்தாம் தேதி வரையிலும் நாங்கள் அமைதி காத்து வருவோம், அதற்குள்ளாக எங்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும், அப்படி இவர்கள் எங்களை அதிமுகவில் இணைக்கவில்லை என்றால் நாங்கள் பதினைந்தாம் தேதி புதிய கட்சியை அறிவிப்போம் என ops மற்றும் வைத்தியலிங்கம் போன்றோர்கள் ஒன்றுபட்டார் போன்று பேசியிருந்தார்கள். வரும் பதினைந்தாம் தேதி ops நிலைப்பாடு என்ன என்பது குறித்து தெரியும். மேலும் இந்த பொதுக்குழு கூட்டத்திலேயே ops இணைப்பது குறித்து ஆலோசனை அல்லது அறிவிப்பு இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதுபோன்ற அறிவிப்பு எதுவும் இல்லை. நன்றி.